திமுக கஜானாவை நிரப்பும் 1 லட்சம் கோடி, ஆளுநருக்கு பறந்த அவசர புகார், அரசுக்கு 25,000 கோடி வரி இழப்பு. வணக்கம் நண்பர்களே. டாஸ்மாக் நிர்வாகத்தில் ஏகப்பட்ட ஊழல் நடந்து வருவதாக தங்களுக்கு புகார் வந்ததை அடுத்து தற்போது அமலாக்கத்துறை அதிரடி சோதனைகளில் ஈடுபட்டு வருகிறது. டாஸ்மாக்கை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் senthil balaji தொடங்கி டாஸ்மாக்கிற்கு மதுபானங்களை சப்ளை செய்யும் மது ஆலை உரிமையாளர்கள் வரை ஒருவர் விடாமல் சோதனை நடத்தி வரும் அமலாக்கத்துறையினர் இந்த மதுபானங்களை டாஸ்மாக்கிற்கு அனுப்பும் நிர்வாக அலுவலர்களிடம் புகுந்து தற்போது அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக கடந்த 4 ஆண்டுகளாக டாஸ்மாக் துறையில் திமுக மூடி மறைத்து செய்து வந்த அத்தனை மோசடிகளும் அம்பலத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் ஆண்டுக்கு 50,000 கோடி எனக்காக வைத்து தாங்கள் மதுபானங்களை விற்பனை செய்து வருவதாக mk.stalin கூறி வந்த நிலையில் தற்போது அதில் இன்னும் 50,000 கோடி விற்பனை செய்யப்பட்ட மதுபானங்கள் திமுகவின் கஜானாவுக்கு சென்றதாகவும் தற்போது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் டாஸ்மாக் வருமான இலக்கு 50,000 கோடி என்று mk.stalin செய்தி வெளியிட்டது ஒரு பொய்யான செய்தி. 1 லட்சம் கோடி விற்பனையாவதை பாதியை அரசாங்க கணக்கில் காட்டிவிட்டு மீதியை தங்கள் கணக்கில் போட்டு வந்திருக்கிறார்கள் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாகவே இந்த டாஸ்மாக் துறையில் இன்னும் 2 ரைடு நடத்த நடத்த மூடி மறைத்து வைக்கப்பட்டுள்ள பல அதிர்ச்சி தகவல்கள் அம்பலத்துக்கு வரும் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படியான நிலையில் தற்போது டாஸ்மாக் துறையில் 2023ஆம் ஆண்டில் மட்டும் 1 லட்சம் கோடி வரை மோசடி நடந்திருப்பதாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தமிழக ஆளுநர் ரவியை சந்தித்து ஒரு புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் கடந்த 2023ஆம் ஆண்டில் டாஸ்மாக் துறையில் எப்படியெல்லாம் 1 லட்சம் கோடி வரை ஊழல் நடந்துள்ளது என்பது குறித்த பல அதிர்ச்சி தரும் ஆதாரங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் கூறுகையில், ஆயத்தீர்வை விதிகளின்படி மதுபான ஆலைகளிலிருந்து கொள்முதல் செய்யப்படும் மதுபானங்களுக்கு வரி வசூலிக்கப்பட்டு அரசாங்க கஜானாவுக்கு செல்ல வேண்டும். ஆனால் இப்போது 60% மதுபானங்களுக்கு ஆயத்தீர்வை வசூலிக்கிறார்கள். மீதமுள்ள 40% மதுபானங்களுக்கு எந்தவித ஆயத்தீர்வையும் வசூலிக்கப்படாமல் கள்ளத்தனமாக விற்பனை செய்கிறார்கள். இப்படி செய்தால் மது ஆலை உரிமையாளர்களும் அரசு அதிகாரத்தில் உச்சத்தில் இருக்கும் அமைச்சர்களும் பயனடைந்து வருகிறார்கள். இவர்களின் இந்த செயல்பாட்டால் ஆண்டுக்கு 50,000 கோடிக்கு மேல் ஊழல் நடைபெறுகிறது. இதன் காரணமாக தமிழக அரசுக்கு ஓராண்டுக்கு 25,000 கோடி வருவாய் இழப்பு ஏற்படுவதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார் புதிய தமிழகம் கட்சிகளின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. மேலும் மதுபானங்களின் உற்பத்தி செலவு மட்டுமின்றி பாட்டில் விலை, மூடி விலை, லேபிள் விலை என ஒவ்வொன்றுக்கும் விலை நிர்ணயம் செய்து ஆளுங்கட்சியில் உயர்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அபகரித்துக் கொண்டு வருகிறார்கள். இதன் மூலமாகவே ஒரு ஆண்டுக்கு 50,000 கோடி அவர்கள் ஊழல் செய்கிறார்கள். அது மட்டுமின்றி மு.க. ஸ்டாலினுக்கு பின்னணியில் இருக்கும் நபர்களிடம் மட்டுமே இருந்து மொத்த மதுபானங்களும் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் SNG என்கிற நிறுவனத்தின் உரிமையாளர் மு.க. ஸ்டாலினுக்கு மிக நெருக்கமானவர்.
கருணாநிதி கதை வசனம் எழுதிய உளியின் ஓசை என்கிற படத்தை தயாரித்த ஜெயமுருகன் என்பவர்தான் ஏற்கனவே திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகன், TR Balu உள்ளிட்ட பலரது ஆலைகளிலிருந்து மதுபானங்கள் இறக்குமதி செய்யப்படும் நிலையில் இந்த ஜெயமுருகன் முக்கிய புள்ளியாக இருக்கிறார். இதற்கெல்லாம் மேலாக மொத்தம் உள்ள டாஸ்மாக் கடைகளுக்கு தனித்தனியே லைசன்ஸ் இல்லாமல் 5362 கடைகளுக்கும் ஒரே உரிமம் பெற்றுள்ளார்கள். இது திரைமறைவில் மிகப்பெரிய ஊழல் செய்வதற்கு போடப்பட்ட திட்டமாகும். இதன் காரணமாக மதுபானங்களின் விலையை உயர்த்தினாலோ அல்லது தரத்தை குறைத்தாலோ அது குறித்து எத்தனை புகார்கள் சென்றால் இவர்கள் நடவடிக்கை எடுக்கவே மாட்டார்கள். அதற்காகவே மொத்தத்தையும் தங்களது கட்டுப்பாட்டிலேயே வைத்திருக்கிறார்கள். அதோடு தரமற்ற மதுபானங்களை விற்பனை செய்துவிட்டு தரமான மதுபானங்கள் கொடுக்கப்படுவது போன்ற பொய்யான செய்தியை வெளியிட்டு வருகிறார்கள். இந்த மதுபானங்களை எந்த ஒரு துறையை சார்ந்தவர்களும் தர பரிசோதனை செய்வதில்லை. யாராவது அது குறித்து புகார் அளிப்பாரானால் தரமாக இருப்பதாக இவர்களை ஒரு சான்றிதழை கொடுத்து விடுவார்கள். அந்த அளவுக்கு இவர்களை கேட்பதற்கு ஆளே இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த டாஸ்மாக் டெண்டர் ஒப்பந்தத்தில் வெளிப்படைத்தன்மையே கிடையாது. இதற்கெல்லாம் மேலாக மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே மது விற்பனை செய்ய விட வேண்டும் என்கிற நீதிமன்றத்தின் உத்தரவு இருக்கிறது. ஆனால் இதை யாரும் மதிப்பதில்லை. பாரே இல்லாத டாஸ்மாக் கடைகளில் கூட எந்நேரமும் மதுபான விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்பக்க கடை கதவை திறக்காமல் பின்பக்கமாக டாஸ்மாக் உரிமையாளர்கள் மதுவை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சட்டவிரோதமான செயல் நடைபெற்ற போது அதை காவல்துறையினர் கண்டுகொள்வதில்லை. அவர்களுக்கு செல்ல வேண்டிய கமிஷன் போய்விட்டால் கண்டுகொள்வதே இல்லை. அந்த வகையில் தமிழ்நாடு முழுக்க 4000க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகளில் சட்டவிரோதமாக விடிய விடிய மதுபான விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் மேலாக மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, உடல் நலத்திற்கு கேடு என்று சொல்லிவிட்டு உழைக்கும் வர்க்கத்தினருக்கு ஊற்றிக் கொடுப்பது மட்டுமின்றி பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள், இளைஞர்கள் அனைவருக்குமே ஊற்றிக் கொடுக்கிறார்கள். இதன் காரணமாக இளைய சமுதாயம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஆண்டுக்கு 2 லட்சம் கோடி வரை மதுபான விற்பனை செய்யப்பட்டுள்ள நிலையில் 1 லட்சம் கோடிக்கு குறைவில்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்திற்கு செல்கிறது. இந்த 1 லட்சம் கோடியில் அமைச்சர் senthil balaji, மதுபான ஆலை உரிமையாளர்கள், முக்கிய IAS அதிகாரிகள் என பலருக்கும் பங்கு போய் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழக மக்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் ஆளுங்கட்சி வர்க்கத்தினரால் சுரண்டப்பட்டு வருகிறது. அதனால் தமிழக ஆளுநர் இந்த விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த புகாரில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். அடுத்த செய்தி, ஹிந்தி திணிப்பை கண்டுபிடித்தால் 99 லட்சம் பரிசு, பாஜக வெளியிட்ட பரபரப்பு போஸ்டர். தற்போது மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக திமுக போர்க்கொடி பிடித்து வரும் நிலையில் தமிழக பாஜக தலைவர் annamalaiயோ மும்மொழி கல்விக் கொள்கைக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருப்பதை தெரிந்து கொண்டு தற்போது கையெழுத்து இயக்கம் தொடங்கி மக்களை சந்தித்து மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம் குறித்து அவர்களிடத்தில் தெளிவுபடுத்தி கையெழுத்து வேட்டை நடத்தி வருகிறார். அந்த வகையில் 3 நாட்களில் 3 லட்சத்துக்கும் அதிகமான தமிழ்நாட்டு மக்கள் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்திட்டுள்ளார்கள்.
குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான தனியார் பள்ளிகளில் ஹிந்தி முக்கிய பாடமாக இருக்கும் நிலையில் அரசு பள்ளியில் மட்டுமே இது தவிர்க்கப்பட்டு வருகிறது. அதனால் அரசு பள்ளிகளில் படிக்கும் தங்களது பிள்ளைகளுக்கு தமிழ், ஆங்கிலம் தவிர ஹிந்தியோ அல்லது வேறு ஏதோ ஒரு மொழியோ கற்றுக் கொடுத்தால் அது அவர்களின் எதிர்காலத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் இதற்கு ஆதரவாக இருப்பதை வெளிப்படுத்தவே இந்த கையெழுத்து இயக்கத்தை annamalai தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில் ஹிந்தி திணிப்பு என்று திமுக திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்து வருவதால் தற்போது கோவை மாவட்ட பாஜகவினர் ஒரு பரபரப்பு போஸ்டர் வெளியிட்டுள்ளார்கள். அந்த போஸ்டரில் மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தில் எங்கேயாவது ஒரு இடத்தில் ஹிந்தி இருப்பதாக யார் கண்டுபிடித்து சொன்னாலும் அவர்களுக்கு 99 லட்சம் பரிசளிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்கள். இந்த போஸ்டர் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக இப்படி கோவை நகரம் முழுக்க போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருப்பதை அடுத்து திமுக கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. இப்படியே போனால் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக திமுகவை எதிர்த்து தமிழ்நாட்டில் பொதுமக்களே போராட்டத்தில் இறங்கி விடுவார்களோ என்று கடும் அதிர்ச்சியில் இருப்பவர்கள் தமிழ்நாடு மக்களிடையே கையெழுத்து வேட்டை நடத்தவிடாமல் தடுக்க வேண்டும் என்று திரைமறைவில் இதை தடுத்து நிறுத்த பல இடையூறுகளிலும் திமுகவினர் ஈடுபட்டு வருகிறார்கள். என்றாலும் பாஜக தலைவர் annamalaiyai பொறுத்தவரை தமிழ்நாட்டில் உள்ள 1 கோடி மக்களிடத்தில் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கி அதை ஜனாதிபதி இடத்தில் கொடுப்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். அதனால் இந்த மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் அடுத்தடுத்து என்னென்ன திருப்பங்கள் நடைபெறப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
நண்பர்களே, டாஸ்மாக் துறையை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்து ரெய்டு நடத்தி வரும் இந்த நேரத்தில் டாஸ்மாக்கில் முறைகேடு செய்து சம்பாதிப்பதில் 1 லட்சம் கோடி திமுகவின் கஜானாக்கு போய்க் கொண்டிருப்பதாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஆளுநர் ரவியிடத்தில் புகார் அளித்திருப்பது மற்றும் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தின் மூலம் மத்திய அரசு ஹிந்தியை திணிப்பதாக mk.stalin குற்றம் சாட்டி வரும் இந்த நேரத்தில் இந்த மும்மொழி கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிப்பை யாராவது கண்டுபிடித்து சொன்னால் அவர்களுக்கு 99 லட்சம் பரிசளிக்கப்படும் என்று கோவையில் பாஜகவினர் போஸ்டர் ஒட்டி பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.